மாவட்டம். Okay, your time start now.
வயர் இருக்கு, கரண்ட் அடிக்கும்.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை திருவேட்டமூர்த்தி ஐயனார் ஆர் ஆர் கருப்பசாமி துணையோடு மதுரை மாவட்டம் திருவாதவூர் அருகாமையில் உள்ள ஐயனார் புரம் யுவனிகாவின் ஏ எஸ் யுவாகாலை அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அந்த காலை பெண் காவல்துறை சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி உரித்தாக்கி.
கவனம், கவனம். ஓகே, வாங்க, பிரைஸ் வாங்கிக்கங்க. அப்ப பதினெட்டாம் கோடி விஸ்வந்தர் கிரிக்க வரது காலை இறைநாடு வலிக்க வேண்டும். அந்த காலை
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பாவை எஸ் எஸ் ஜே புரம் நமது சார்பாக மெட்ராஸ் நினைவாக கீர்த்தனா வேண்டுகோள் சார்பாக மதுரை மாவட்டம் பெருமாள் அருகாமையில் பதினெட்டாம் திருவிழா காலை
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகா. கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்றார் திருப்புவன புதூர் மண்ணின் மைந்தர் சக்தி சீதா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு எங்களது அழைப்புகளை ஏற்று வருகை திருப்புவன புதூர் மண்ணின் மைந்தர் திரு சக்தி சீதா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்ட ஆண்டாங்கொட்ட பள்ளி மைந்தர் திருமதி சக்தி சீதா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்.
தொழிலதிபர் பி ரமேஷ் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அதனை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா,
பல்லவி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம் சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் எஸ் கே பிரதர் சார்பாக கட்டி வழங்கி சிறப்பிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கத்தோடு
வீரர்கள் குன்னத்தூர் ஒன்றியத்தினால் காசலான குமரன் வீரர்கள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
விழா மேடையில விழா மேடைக்கு முன்னாடி ஒரு பேய் இருக்கவங்க மேல வந்து உட்கார்ந்துருக்கனே, இல்லைன்னா கீழே உட்கார்ந்துருங்க. சீட்டி அடியுங்கள். வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். உற்சாக
எங்களுக்கு அடுத்தடுத்த நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சிவகங்கை மாவட்டம் திருமலை மலை கருப்பசாமி சேவமணி கண்ணன் அவர்கள் அந்த காலை எதிர்கொள்வதற்காக அஞ்சூர் நாடு மணப்புரம் பி எஸ் கே பத்ரகாளி அம்மன் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் தீட்ட தீட்டி அசுரனாக மகளே வீசும் காற்றில் ஒரு அசையா.
வீரர்கள் வீரத்தை நிலைநாட்டுங்கள். கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கட்டாணிப்பட்டி நிக்சன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
வீரா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் மாவட்டம் பாவை எஸ் எஸ் ஜே பிரதர் ஜவஹர் சார்பாக பெற்றார் நினைவாக உதயா வேலுமணி சார்பாக. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் குன்னத்தூர் மொட்டையன் காலை சார்பாக குமரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், காலை சிறந்த காலை,
கை தட்டுங்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, மதுரை மாவட்டம் பதினெட்டாம் ரேஸ்வந்த் ரெட்டி காவலது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அறிவு மிக்க வீரர்களா? யாரும் ஆரவாரம் பண்ணக்கூடாது.
இருந்து பார்ப்பா, கை வெட்டுங்க,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையின் கழுத்தில் திணித்து உறவிலை ஊக்க குரல் சேர்த்து ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளை.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
அத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து மாற்ற
ஆட்டச்சே மாட்டா அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான வீரர்களா?
இன்றைய வீரா வரலாறு வலிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
நாளைய வரலாறு. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி. சிவகங்கை மாவட்ட அஞ்சாத நாடு அஞ்சூர் நாடு மடப்புரம் பி எஸ் கே பத்திரகாளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். வடத்தை முடிச்சிடக்கூடாது. கவனம், லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். சீட்டியை கைதட்டு வீரர்களை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்தியா புயலா, எரி மலையா, தீ பிளம்பா, வெடித்த வெடியா, மின்னல் கொடியா, படை முரசா, ஆயிரம் மின்னல். தமிழக கிரிக்கெட் வரலாற்றில் சாதனை படைத்த தமிழ்நாடு அணியின் நம்பிக்கை நம்பிக்கை நட்சத்திரம் மதுரை மாவட்டம் இளமனூர் மண்ணின் மைந்தர் அதிவேக மட்டை வீச்சாளர் அதிவேக பந்து வீச்சாளர் திரு யுவா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு கிரிக்கெட் மதுரை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர் இளமலர் மண்ணின் மைந்தர் திரு யுவா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக மாவீரன் ஜெயம் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மயிலாடுதுறை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கிறார். பாண்டி கோவில் ஒத்தவில் ஆப்பு பேசுகிறார் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்கள் அழைப்பை ஏற்று விழா விழாவை சிறப்பித்த.